எங்கள் கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி இணைந்து அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி எங்கள் கூட்டணியில் இப்பொழுது இடம்பெற்றிருக்கின்றனர் மேலும் சில கட்சிகள் விரைவில் எங்கள் கூட்டணியில் சேர்க்கப்படும் சேருவார்கள் கூட்டணி இயற்கையான கூட்டணி எங்களுடைய கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் விரும்பியவாறும் இந்த கூட்டணியை நாங்கள் அமைத்திருக்கின்றோம் அதேபோல பாட்டாளி மக்கள் கட்சியிலும் அவருடைய நிர்வாகிகள் தொண்டர்கள் தலைவர்கள் வாறு இரண்டு கட்சியில் இருக்கின்ற தலைவர்கள் நிர்வாகிகள் தொண்டர்கள் விரும்பி இந்த கூட்டணியை அமைத்திருக்கின்றோம் எங்களுடைய கூட்டணி வெற்றி கூட்டணி நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மக்கள் விரோத திமுக ஆட்சி அகற்ற வேண்டும் என்ற ஒரு லட்சியத்தின் அடிப்படையிலே ஒரு வலிமையான தமிழகத்தை உருவாக்க மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொடுக்கின்ற ஒரு அரசாக அமைய எங்களுடைய கூட்டணி இருநூற்றி முப்பத்தி நாலு இடங்களில் பெரும்பாலான இடங்களில் வெற்றி பெற்று அடுத்த இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும் அதற்கு எங்கள் கூட்டணி அண்ணா திமுக கூட்டணி ஏற்றுமன்ற பாரதிய பாட்டாளி மக்கள் கட்சி மூன்றும் இணைந்து இரவு பகல் போறாமல் தேனீக்கிளை போல எருமை போல சுறுசுறுப்பாக செயல்பட்டு மிகப்பெரிய வெற்றி பெறும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்தோம் இந்த தொகுதியினுடைய எண்ணிக்கை நாங்கள் முடிவு விட்டோம் மற்றதெல்லாம் பின்பு அறிவிப்போம் அன்புட நண்பர்களுக்கு வணக்கம் இன்று எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியான ஒரு தருணம் எங்கள் தொண்டர்கள் எல்லாம் அவர்களுக்கு எதிர்பார்த்த கூட்டணியில் நாங்கள் சேர்ந்திருக்கின்றோம் வலுவான கூட்டணி தேர்தல் எப்போ வரும் காத்துட்டு இருக்கிறாங்க உறுதியாக எங்கள் கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெற்று அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும்